கர்த்தரின் சத்தம். கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தரின் சத்தம் ஒன்றை நாம் கேட்போம். எரேமியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் இரண்டாவது அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனம். என்னோடே நீங்கள் வழக்காடுவானேன், நீங்கள் அனைவரும் எனக்கு விரோதமாய் துரோகம் பண்ணினீர்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். எனக்கு அன்பானவர்களே, கர்த்தர் சொல்லக்கூடிய ஒரு காரியத்தை இங்கே பாருங்கள். நீங்கள் அனைவரும் எனக்கு விரோதமாக துரோகம் பண்ணினீர்கள். அப்படி அவங்க என்ன துரோகம் பண்ணாங்க? ஆண்டவர் தெளிவா சொல்றாரு. சும்மா சும்மா வந்து என்கிட்ட வழக்காடுதீங்க, ஏன் அப்படி செஞ்சீங்க, ஏன் இப்படி பண்ணினீங்க, ஏன் எங்களுக்கு ஆபத்து, ஏன் எங்களுக்கு இது, இப்படி துணை துணை ஒவ்வொன்றா கேட்டுக்கிட்டு இருக்கிறீங்களே, நீங்க தான் எனக்கு விரோதமா துரோகம் பண்ணிட்டீங்களே அப்படின்னு ஆண்டவர் ஓப்பனா சொல்றார். அவங்க பண்ண துரோகம் என்ன? நீ உனக்கு, முந்தின வசனம், நீ உனக்கு உண்டு பண்ணின தேவர்கள் எங்கே? நீங்களாகவே உங்களுக்கென்று உங்களை வழிநடத்துவதற்கென்று ஒரு தெய்வத்தை உண்டு பண்ணினீங்களே, உங்களை ரட்சிப்பதற்காக அவைகள் எழும்பட்டும். எத்தனை தேவர்களை நீங்க உண்டு பண்ணாலும் சரி, இப்படி தனக்கு எதிராக செயல்பட்ட மக்களை நீங்கள் எல்லாரும் எனக்கு விரோதமாய் துரோகம் பண்ணினீர்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இதனுடைய அர்த்தம் என்னன்னா, ஆண்டவரை விட வேறு யாருக்காவது, வேறு எவருக்காவது, வேறு எவைகளுக்காவது முக்கியத்துவம் கொடுத்து செயல்படுகின்றவர்களாக நாம் காணப்பட்டால் ஆண்டவருக்கு நாம் துரோகம் பண்ணுகிறோம் என்று அர்த்தம். இந்த துரோக செயல் நமக்குள்ள வந்துவிடக்கூடாது. துரோக செயல் நமக்குள்ள வந்துவிடக்கூடாது. ரொம்ப கவனமாக நாம் இருந்து செயல்பட ஆண்டவர் விரும்புகிறார். ஆண்டவரே, நான் எந்த நிலையிலும் உமக்கு துரோகம் பண்ணிவிடக்கூடாது. ஆண்டவரே சொல்லுகிறார், நீங்கள் எனக்கு துரோகம் பண்ணினீர்கள், அதுவும் எனக்கு விரோதமாய் துரோகம் பண்ணினீர்கள். ஆண்டவரே, இப்படிப்பட்ட செயல்பாடுகள் எங்களுக்கு இல்லாதபடி நாங்கள் உம்மையே சார்ந்து கொள்ளக்கூடிய பலன் தந்து எங்களை வழிநடத்தும் என்கிற சிந்தையோடு கூட நம்ம செயல்படுவோம். நல்ல ஆண்டவரே, உம்முடைய வேதனைகளை நாங்கள் புரிந்து கொண்டோம். உமக்கு நாங்கள் முக்கியத்துவம் கொடுக்காதபடி தேவையல்லாதவைகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கும் பொழுது அது துரோக செயல் என்று வேதம் சொல்கிறது. கவனத்தோடு சேவிக்க எங்களுக்கு கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.